நமஸ்காரம். மார்கழி மகோத்சவம் பகுதி 6. எழுதியவர் திருமதி பத்மா கோபால். வாசிப்பது உங்கள் சரண்யா, ஸ்ரீரங்கத்திலிருந்து. ஆண்டாள் நாச்சியாருக்கும் அவருடைய தகப்பனார் பெரியாழ்வாருக்கும் இடையே நடந்த அந்த விவாதங்களாக நாம் பார்க்கிறோம். வடபத்ர சாயிக்கு சமர்ப்பிக்க வேண்டிய புஷ்பமாலையை எடுத்து குடலையில் வைத்துக்கொண்டு சன்னதிக்கு புறப்பட்டார் பெரியாழ்வார். குடலை என்றால் அந்த பூக்குடை, இந்த தோளில் மாட்டின்னு இருக்கார் பாருங்க, அந்த பூக்குடையில். அப்போது ஆண்டாள் சொல்கிறாள், அப்பா நானும் வரேன்பா உங்களோட. அழகான சிவப்பு நிற பட்டுப்பாவாடையில் தேவதை போல் ஜொலித்த கோதை குரல் கொடுத்து கொண்டே ஆழ்வாரின் எதிரே வந்து நின்றாள். தனது தங்கரதத்தின் அழகை அணு அணுவாக ரசித்து கொண்டே, சரிம்மா வா போகலாம் என்றார் ஆழ்வார். தந்தையின் சம்மதம் கோதையை குதூகலிக்க செய்தது. அவள் நடையில் தெரிந்த ஓட்டமும் துள்ளலும் அதை ஊர்ஜிதம் செய்தது. அம்மாடி கோதே, நில்லு, ஓடாதேம்மா, என்னோடையே வா, இன்னும் சரியாக பொழுது வெடியில, தனியாக போக வேண்டாமா? பின்னாலிருந்து வந்த ஆழ்வாரின் குரலுக்கு கட்டுப்பட்டு தன் வேகத்தை குறைத்தாள் கோதை. இருள் மண்டி கிடந்த பாதையில் கோதையை மேலும் நடக்க விடாமல் தனது தோளில் சுமந்து செல்ல ஆரம்பித்தார் ஆழ்வார். இதுதான் சமயம் என்று கண்ணன் சம்பந்தமான தனது ஐயங்களை ஆழ்வாரிடம் கேட்டு தெளிவுறு முயற்சியில் இறங்கினாள் கோதை. அப்பா, நாம் மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிட்டா கூட அது கண்ணனுக்கு தெரிஞ்சிடுமாமே, அப்படியாப்பா என்று வெகுளியாக கேட்டாள். இதற்கு பதில் சொல்ல ஆரம்பித்தார் பெரியாழ்வார். ஆமாமா, வாய் விட்டுத்தான் கேட்கணும்னு அவசியமே இல்லை. நாம் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்கிற அவனுக்கு வார்த்தைகள் எதுக்கு? நம்ம எண்ணங்களை அவனே படிச்சிடுவானே. சற்றென்று ஆழ்வாரை தனது பெரிய விழிகளினால் ஊடுருவினாள் கோதை. அவளது அந்த விழிகளில் கொஞ்சம் சந்தேகம், கொஞ்சம் குழப்பம், கொஞ்சம் நம்பிக்கை, கொஞ்சம் சந்தோஷம் எல்லாமும் ஒரு கலவையாக தென்பட்டதை ஆழ்வார் கவனிக்க தவறவில்லை. அவள் மனதில் உள்ளதை அறிய முயற்சித்தவராய் அவளிடம் மெல்ல பேச்சு கொடுத்தார். ஏமா கோதே, நம்ம மனசில் இருக்கிறத நாம் சொல்லாமலே அவன் தெரிஞ்சுக்கிறாங்கிற மாதிரி அதை ஏன் உன்னால் நம்ப முடியலையா? அப்படின்னு இல்லைப்பா. ஆனால் இதுக்கு புராணத்தில் ஏதாவது நிரூபணம் இருக்காப்பா? கோதையின் எதிர்கேள்வியிலேயே அவள் இந்த விஷயத்தை நம்புவதா வேண்டாமா என்கிற தடுமாற்றத்தில் இருக்கிறாள் என்பது ஆழ்வாருக்கு தெல்ல தெளிவாயிற்று. இதுக்கு நிரூபணத்தை நின்று நீ ரொம்பலாம் சிரமப்படாதம்மா. நம்ம கண்ணன் தொட்டுள்ள குழந்தையா கிடக்கச்சே இதை நடத்தி காட்டியிருக்கானே. ஆழ்வாரின் பேச்சு கோதைக்கு சற்று ஆச்சரியத்தை தந்தது. அப்பா, என்னப்பா சொல்கிறேன், நிஜமாவா?
அது என்ன கதை கொஞ்சம் சொல்லுங்களேன், நான் தெரிஞ்சுக்கிறேன். பரபரத்தாள் பட்டுக்கிளி. மெதுவாக நடந்து கொண்டே ஆழ்வார் பேசத் தொடங்கினார். கோதே, நம்ம கண்ணன் அறியா சிசுவா தொட்டில்ல கிடக்கிறச்சே பூதனின்னு ஒரு ராட்சசி அவனுக்கு பால் கொடுக்க வந்தாள்னு சொல்லியிருக்கேனே, உனக்கு ஞாபகம் இருக்கா? ஓ, அதுவாப்பா, நன்னா ஞாபகம் இருக்கே. கடைசியில் அவளுக்கு என்ன ஆச்சு சொல்லு பார்க்கலாம். அதான் அந்த கண்ணன் பாலோட சேர்த்து அந்த பூதனையின் உயிரை சேர்த்து குடிச்சிட்டானே, அது ஏன் அந்த பூதனைகிட்ட அவன் அப்படி நடந்துட்டான்னு உனக்கு தெரியுமா? தெரியாது என்று சைகையிலே உதட்டை பிதுக்கினாள் கோதை. எண்ணம்தாமா காரணம். அவ என்ன நினைச்சாலோ அதையே கண்ணன் அவளுக்கு கொடுத்தான். அப்பா, கொஞ்சம் புரிய முடியா சொல்லுங்க பா, அவளுக்கு எப்படி அந்த எண்ணம் வந்தது? அந்த எண்ணம்னா என்ன? செல்லமாய் சினிங்கினாள் கோதை. அதுக்கு நீ பூதனையை பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கணும்பா. அப்போதான் அந்த கண்ணன் எப்படி நம்ம ஒவ்வொருத்துக்குள்ளேயும் ஓடுற எண்ணத்தை அழகாக படிக்கிறான்னு உனக்கு புரியும். தந்தையிடம் கதையை கேட்க வழக்கம்போல் ஆர்வமானாள் கோதை. கேட்டப்புறம் உன்னோட சந்தேகமெல்லாம் தீண்டுடும் என்கிற உத்தரவாதத்துடன் பூதனையை பற்றி சொல்லத் தொடங்கினார் ஆழ்வார். இந்த பூதனை முன் ஜென்மத்தில் மகாபலி சக்கரவர்த்தியோட பொண்ணா பிறந்திருந்தா. அப்போ அவளுக்கு பேரு ரத்னமாலா. மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட பகவான் வாமனனா வந்து யாச்சகம் கேட்ட கதையையும், அப்புறம் அந்த வாமனனே திருவிக்கிரமா வளர்ந்து இந்த லோகத்தை அளந்த கதையும் ஏற்கனவே உனக்கு நான் சொன்னிருக்கேன், ஞாபகம் இருக்கா? நீ கூட ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர் பாடி அப்படின்னு சொல்லியிருக்கே இல்லையா? மறக்கவே இல்லைப்பா. இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் அந்த கதையை சொல்லி 2 நாள் ஆனப்புறமும் அந்த திருவிக்கிரமன் பார்க்கறதுக்கு எப்படி இருப்பான்னு ஒரே யோஜனையாகவே இருந்தேன்ப்பா. கோதையின் பேச்சை ரசித்து கொண்டார் ஆழ்வார். அப்படியே தொடர்ந்து சொன்னார் பூதனையை பற்றி. பகவான் மகாபலியோட அரண்மனைக்கு முதல் முதல்ல வாமனனாக வந்தபோது இந்த ரத்னமாலா அங்கேதான் அவளுடைய அப்பாவான மகாபலி பக்கத்திலேயே இருந்தா. பச்சிலம் பாலகனாக இருந்த அந்த வாமனனோட அழகும் பொழிவும் அந்த ரத்னமாலாவோட மனசை ஒரேடி ஆக்கிரமிச்சிடுத்து. அச்சோ, இந்த குழந்தை தான் இவ்வளோ அழகாக இருக்கான், இன்னைக்கெல்லாம் பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கே. எப்பா, எப்படி ஒரு கவர்ச்சி, எப்படி ஒரு தேஜஸ், என்ன ஒரு ஒளிர்ச்சி, ஒளிர்மிக்க அந்த உடம்பு அப்படிலாம் நினைக்கிறாளாம். இந்த மாதிரி அழகோடு இருக்கிற ஒரு குழந்தைக்கு தாயா இருந்து பாலூட்டுற பாக்கியம் எனக்கு ஏதாவது ஒரு ஜென்மத்தில் கிடைக்குமா அப்படின்னு நினச்சாலாம். வாய் விட்டு சொல்ல முடியாமல் மனசுக்குள்ளேயே மருகினாள் அந்த ரத்னமாலா. அடுத்து வந்த கொஞ்ச நேரத்தில் அதே வாமனன் திரிவிக்ரமனா மாறி மகாபலியை பாதாள லோகம் அனுப்பினா இல்லையா, அதை தாங்கிக்க முடியலையா ரத்னமாலாவால். அதனால் என்ன சொன்னாலாம், எவ்வளோ நயவஞ்சகமாக வந்து எங்கள் அப்பாவை தண்டிச்சிட்டான், எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு பிள்ளை இருந்திருந்தா அவனுக்கு விஷத்தை கொடுத்து கொன்று இருப்பேன் அப்படின்னு ரத்னமாலா இப்போது மனசுக்குள்ளே நினச்சாலாம் ஆத்திரத்தோட. அப்போ முதல்ல என்ன நினச்சிக்கிறா, அவனுடைய கவர்ச்சியை பார்த்து பாலூட்டணும்னு நினச்சிக்கிறா. இப்போ என்ன நினச்சிக்கிறா, இவனை கொன்னுடணும், எங்கள் அப்பாவை இப்படி நயவஞ்சகமாக பண்ணினா அப்படின்னு நினச்சாலாம். அப்போ எல்லாருக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்கிற இந்த பகவான் இவளோட என்ன ஓட்டத்தை அப்படியே உள்வாங்கிட்டானாம். அவளோட ஆசையை தான் கண்ணனா அவதரிச்சப்போ பகவான் அதை நடத்தி கொடுத்துட்டான். ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்னு சொல்கிற மாதிரி கண்ணனுக்கு அவள் ஆசைப்பட்ட மாதிரி தாயாக பாலூட்டவும் செய்தான், தான் நினைச்ச மாதிரியே நஞ்சு ஊட்டவும் செய்தான். அவ விருப்பத்தை அப்படியே நிறைவேற்றினான் பகவான். அவளுக்கு நற்கதியும் கொடுத்துட்டான். அதனால தாம்மா பல நீதி நூல்களும் நம்ம மனசில் ஓடுற எண்ணத்தை முதல்ல கவனிக்க சொல்கிறது. எண்ணம் போல வாழ்க்கைன்னு பிரிவாலாம் சொல்கிறது இதை தாம்மா. இந்த பிறவியில் நினைக்கிற விஷயம் இந்த பிறவியில் நடக்கலைனாலும் தொடர்ந்து வரக்கூடிய பிறவியிலேயே நிச்சயமாக நடந்தேறிடுமா. இப்போ உனக்கு புரிஞ்சிருக்குமே கண்ணன் ஏன் பூதனைய அந்த மாதிரி பண்ணினா அப்படிங்கிறது, அவனுடைய விஷயத்தில் எப்படி நடந்துட்டான்னு தெரியறதோன்னோ. பலத்த யோசனையோடு தலையசைத்த கோதை மெதுவாக ஆழ்வாரிடம் இப்போது கேட்டாள், அப்பா, அப்போது இந்த ஜென்மத்தில் நாம் நினச்சது நடக்கலைனா அடுத்த ஜென்மம் வரையிலும் காத்துண்டு இருக்கணுமா? அவள் சொல்ல வருவது ஆழ்வாருக்கு புரிந்தாலும் புரியாதது போல் காட்டிக்கொண்டு பதிலுரைத்தார். அப்படி சொல்றதுக்கில்ல கோதை, பூதனை ஒரு நொடிதான் நினைச்சா. பகவான் அடுத்த ஜென்மா வரையிலும் அவளை காக்க வச்சான். நாம் இடைவிடாம அதே சிந்தனையா இருந்தோம்னா அடுத்த பிறவி வரைக்கும் அவன் நம்மளை காக்க வைக்கவே மாட்டாமா. ஆழ்வாரின் வார்த்தைகள் கோதையின் நெஞ்சில் தற்போது அமிர்தமாய் இறங்கின. அடுத்து அவர்கள் இருவரும் வேறு என்ன பேசிக்கொண்டார்கள் என்பதை தெரிந்து கொள்ள காத்திருங்கள். நன்றி.